இப்படி ஒரு தொகையில் நான் இது வரைக்குமே செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணதே இல்லைங்க. அந்தளவுக்கு அற்புதமான கொள்ளு தொகை எப்படி சேர்த்துன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு இங்கே இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொள்ளு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், தேங்காய், பூண்டு, புளி, உப்பு, இதை வச்சு தான் இப்போ கொள்ளு தொகையில் நம்ம செய்ய போகிறோம். முதல்ல ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற கொள்ளை அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். வறுத்தோம்னா நல்லா வறுக்கும் போதே சும்மா வாசனை கம கம கமன்னு வரும். அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
அப்படியே பட்டு பட்டுன்னு படாசு வெடிக்கிற மாதிரி வெடிக்குது.
இப்போ நல்லா வறுபட்டாச்சு பாருங்கள். அதுக்கும் இந்த பச்சையாக இருக்கிற கொள்ளுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இதை எடுத்து நம்ம தட்டில் ஆற வச்சிடலாம். அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு தொகையில் சாப்பிட அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட இட்லி தோசை கூட சேர்ந்து இது நம்ம சாப்பிடலாம்.
இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 5-6 பூண்டு பல்லு இருக்குது, இதையும் நம்ம இது கூட சேர்த்து அப்படியே வறுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து இதில் நான் புளி சேர்க்குறேன். ஒரு எலுமிச்சம் பழம் அளவு புளியை இதுவும் கூடயே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். கடைசியாக தேங்காவை ஒரு அரை மூடி நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதுவும் கூட துருவி வச்சுருக்கேன். இதையும் இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்து ஆற வச்சு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஆற வச்ச பிறகு பெருங்காயத்தூளை அது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம மிக்சி ஜாரில் கொள்ளு எடுத்துக்கிட்டு மீதி நம்ம என்னென்ன அரைச்சி வச்சு ஆற வச்சுருக்கோமோ எல்லா பொருளுமே மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். நம்ம எப்பயுமே சமைக்கும்போது கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சும் கூட சாதாரண சமையல் கூட சரித்திரத்தையே படைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கணும்.
சேர்த்து அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் இருக்க மாதிரி எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடாக அந்த மாதிரி கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு இதையெல்லாம் சேர்த்து வறுத்து அந்த தொகையில் சேர்க்கும்போது அந்த உளுத்தம் பருப்போடு அந்த தொகையில் சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு காஞ்ச மிளகாவும் அதில் சேர்த்துக்கிட்டு அதுவும் கூட இதெல்லாம் வறுபட்ட உடனே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இருக்கிற மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, இல்லைன்னா பட்டு பட்டுன்னு தெரிச்சிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ நம்ம தொகையில் சேர்த்துடலாம். தொகையில் சேர்த்து இதை சாதத்தோடையோ இட்லி தோசையோடையோ எதுக்கு வேணாலும் தொட்டுன்னு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி அல்டிமேட்டான ஒரு தொகையில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.